வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மதிப்பிற்குரிய சிம்ம ராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை காணவிருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது விகாரி ஆண்டாக பிறக்கிறது. இந்த ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக சிம்ம ராசி அன்பர்களான நீங்கள் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியை இயற்கை குணமாக கொண்டவர்கள். நீங்கள் எப்பொழுதும் எங்கும் யாருக்கும் பயப்படாத குணம் கொண்டவர்கள். உங்களுக்கென்று தனி தலைமை பண்பு எப்பொழுதும் இருக்கும். நட்பு வட்டாரத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நீங்கள் இந்த ஆண்டில் பல்வேறு விதமான நற்பலன்களை பெறவிருக்கிறீர்கள். பொதுவாக ஆண்டு பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது மகன் நட்சத்திரம் நான்கு பாதம், பூர நட்சத்திரம் நான்கு பாதம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உள்ளடக்கியதே சிம்ம ராசி. உங்களுடைய ராசியாதிபதி சூரிய பகவான். உங்களுடைய ராசிக்கு யோக கிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது நான்காம் இடம் என்கின்ற ஒரு கேந்திரத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்கின்ற ஒரு பாக்கியத்திற்கும் கோணத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் முதன்மையான யோக கிரகம். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியான குரு, அவரே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் என்கின்ற ஆயுள், கௌரவம், பணபலத்துக்குரியவர். அவர் இரண்டாவது யோக கிரகம். இவர்கள் மூவரும் உங்களுடைய ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் ஏதாவது ஒரு வகையிலே தொடர்புகள் பெற்றிருந்தால் மிகவும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பெறக்கூடியவர்களாகவே நீங்கள் இருப்பீர்கள். இந்த ஆண்டை பொறுத்தவரை பார்க்கின்ற பொழுது ஆண்டு கோள்களிலே ராகு பகவான் மிகவும் சாதகமாக பதினோராம் இடத்தில் அற்புதமாக பலமாக இருக்கிறார். பொதுவாக மூன்று, ஆறு, பதினொன்று போன்ற இடங்களிலே ராகு பகவான் அமர்கின்ற பொழுது அபரீதமான ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வெற்றியும் கொடுப்பார். இந்த தமிழ் புத்தாண்டில் அவை உங்களுக்கு முழுவதுமாக மிகவும் பாக்கியமாக பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறீர்கள். அதற்கு அடுத்தபடியாக என்று பார்க்கின்ற பொழுது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். கோச்சார ரீதியாக நான்கில் அமர்கின்ற குரு நற்பலன்களை செய்ய மாட்டார் என்றாலும் அவர் அமர்ந்திருக்கின்ற வீடாகப்பட்டது அங்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற செவ்வாயுடைய வீடு தன்னுடைய நண்பனுடைய வீட்டில் அமர்ந்திருப்பது ஒரு வகையிலே உங்களுக்கு நற்பலன்களை செய்யக்கூடிய அமைப்பை பெறுகிறீர்கள். குரு பார்வை என்று பார்க்கின்ற பொழுது ஐந்து, ஏழு, ஒன்பது போன்ற பார்வைகளை கொண்டவர். ஐந்தாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான மீனத்தை பார்ப்பதும் உங்களுக்கு பணவரவாகப்பட்டது எவ்விதத்திலும் தடங்கல்கள் இல்லாமல் தாராளமான சீரான பணவரவாகப்பட்டது உங்களுக்கு இருக்கும்.
அதற்கு அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பார்க்கின்ற குரு பகவான் உத்தியோகம், வியாபாரம், தொழிலிலே எந்த விதமான பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் ஏற்றங்கள் இறக்கங்கள் இயற்கையாக இருக்கின்ற அமைப்பாகவே இவை அமையும். சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டாலும் சிறிது மந்த நிலையும் ஏற்படும். மேலும் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதினால் உங்களுடைய வீட்டு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திருமணத்துக்கான காரியத்தை நீங்களே முன்னின்று நடத்தி அவற்றை நல்லபடியாக மற்றவர்கள் மகிழ்ச்சியோடு பாராட்டக்கூடிய வகையாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். விரயங்கள் இல்லை என்றாலும், மருத்துவ செலவுகள் இல்லை என்றாலும், பணம் ஒரு வகையிலே தடங்கள் இல்லாமல் வந்து கொண்டிருந்தாலும் அவற்றை நீங்கள் சிறந்த முதலீடு செய்து எதிர்காலத்துக்கு அவை உதவியாக இருக்கின்ற வகையாகவே உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இவையெல்லாம் குருவாகப்பட்டவர் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நான்காம் இடத்தில் கொடுக்கின்ற பலன்கள் ஆகும். நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று அவர் பெயர்ச்சி பெறுகின்றார். விருச்சகத்திலிருந்து தனுசுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருகிறார். மேலும் அவர் சேர்க்கை பெறுகிறது கேதுவோடைய சேர்க்கை. பொதுவாக குருவும் கேதுவும் சேர்க்கை பெற்றால் அவை கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பாகும். ஞானக்காரகன் என அழைக்கப்படுகின்ற கேதுவும் புத்திக்கும் அறிவுக்கும் அதிபதியான குருவும் சேர்க்கை பெறுவது இயற்கையிலே அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பல்வேறு விதமான யோகங்களும் பல்வேறு விதமான நன்மைகளும், எந்த ஒரு செயல் செய்தாலும் வெற்றியும், உத்தியோகத்தில், வியாபாரத்தில், தொழிலில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகத்தையும், பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகுவை குரு பார்வை செய்வது பல்வேறு விதமான சிறப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள். இவையெல்லாம் உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களாகும். குருபலம் இருப்பதனால் திருமணத்துக்கான முயற்சியில் இருக்கின்ற ஆண் பெண் அவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து அவற்றிலே மகிழ்ச்சிகரமான சுபகாரியமான திருமண நிகழ்ச்சி எந்த விதமான தடங்கல்கள் இல்லாமல் நடைபெறும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக அதன் பிறகு நற்செய்திகளும் அதற்குரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தியும் உங்களுக்கு கிடைக்கும். இவையெல்லாம் பொதுவாக அனைத்து சிம்மராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான யோகத்தை எல்லாம் உருவாகப்பட்டவர் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் பல்வேறு விதமான வெற்றி படிக்கட்டிலே வேகமாக நடைபோடக்கூடிய ஒரு வகையாகவே உங்களை செயல்படுத்துவார். குருவுடைய பார்வை ஐந்தில் அமர்ந்த பிறகு அவருடைய ஐந்தாம் பார்வையாக பாக்கியஸ்தானம் என்கின்ற ஒன்பதாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ராசியும் பார்ப்பது எண்ணத்தில் சீரான திடமான நம்பிக்கை, அவற்றின் முயற்சியிலே வெற்றி பெறக்கூடிய யோக நிலை இவை இருக்கும். பாக்கியமாகப்பட்டது மிக அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்ட காற்று வீற்றக்கூடிய அமைப்பு இருக்கிறது. லாபஸ்தானத்தையும் பார்ப்பதனால் எந்த ஒரு செயல் செய்தாலும் மிகப்பெரிய லாபத்தை பெறக்கூடிய அமைப்பான வேலைப்பாடுகள் இருக்கும். வேலை பளு குறையும். உத்தியோக உயர்வு, ஊதிய ஊதிய உயர்வு இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் இருப்பவர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அவற்றை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு யோக நிலையும் குருவால் நீங்கள் பெறுவீர்கள்.
ஐந்தில் அமர்ந்திருக்கின்ற கேதுவால் இறை நாட்டம், இறை நம்பிக்கை, திரு ஆலயங்கள் சென்று பலப்படுத்திக் கொள்கின்ற ஒரு மனோநிலை இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இவையெல்லாம் குரு கேது சேர்க்கையால் மிக சிறப்பாகவே உங்களுக்கு அமையும். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது சனி பகவான் ஒரு ராசியிலே இரண்டரை வருடங்கள் இருக்கக்கூடியவர் தற்பொழுது ஐந்தில் அமர்ந்திருக்கிறார் குருவோடைய வீட்டில். இருப்பினும் ஒரு சுப கிரகமான குருவோடைய வீட்டில் அமர்ந்திருக்கின்ற அசுப கிரகமான சனீஸ்வர பகவான், உங்களுடைய ராசிக்கு அசுப கிரகம் சனீஸ்வரன், சூரியனுக்கு ஜென்ம பகை. அப்படிப்பட்டவர் குருவோடைய வீட்டில் அமர்ந்திருப்பதால் பெரிய அளவிலே பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் உங்களுக்கு இருக்கும். ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபது அன்று சனி பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சனியாகப்பட்டவர் தனுசிலிருந்து மகரத்தில் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு செல்கிறார். அங்கு அவர் ஆட்சி பெறுகிறார். ஒருபுறம் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் ராகு, இன்னொரு புறம் குருவாகப்பட்டவர் ஐந்தில் ஆட்சியாக நவம்பர் ஐந்து முதல் ஜனவரி மாதம் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபது முதல் சனியாகப்பட்டவர் ஆறில் ஆட்சி. இப்படி ஆண்டுக்கோள்கள் உங்களுக்கு அற்புதமான சாதகமான நிலையாக பிற்பகுதியிலே அமைவதனால் உங்களுடைய வெற்றி கொடியாகப்பட்டது பட்டொளி வீசக்கூடிய அமைப்பிலே மிக சிறந்த பிரகாசமான வாழ்க்கை முறையை நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடிய வகையாகவே அந்த நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு அமையும். மாத கோள்கள் எப்பொழுதெல்லாம் சாதகமாக வருகிறார்களோ அப்பொழுதுதான் மேலும் உங்களுக்கு யோக பலமாக பட்டு பன்மடங்கு பெருகி மிக சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்களை பொறுத்தவரை உத்தியோகம் பார்க்கிறார் என்றால் இந்த ஆண்டின் பிற்பகுதியிலே நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் உங்களுடைய உத்தியோகத்திலே பல்வேறு விதமான ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, பணிமாற்றம் என்றால் நீங்கள் விரும்புகின்ற இடத்தில் பணிமாற்றம் செய்யக்கூடிய நிலை, உடல்நிலையில் நல்ல ஆரோக்கியம், இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். உங்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாகவே அமைகிறது. வியாபாரம், தொழில் செய்து கொண்டு போவதற்கு எல்லாவற்றின் நன்மைகள் ஆண்டின் பிற்பகுதியிலே அமையவிருக்கின்றது. முற்பகுதியும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாத வண்ணம் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகுவால் தொழில் வியாபாரத்தில் லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பாகவே உங்களுக்கு அமையும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எல்லாவற்றிலும் சாதகமான ஒரு நிலையாகவே உங்களுக்கு அமையும். பெண்களுக்கு என்று பார்க்கின்ற பொழுது திருமணமாகாத பெண்களுக்கு குருபலம் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் அமையவிருக்கின்றனால் அப்பொழுது அதற்கான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை நிலவும். எதிர்பார்க்கின்ற நல்ல இடத்தில் வரன்கள் உங்களுக்கு அமையும். ஆண்கள் என்றாலும் கூட உங்களுக்கு திருமணமான காலங்கள் நவம்பர் மாதம் ஐந்துக்கு பிறகு சாதகமான ஒரு நிலையாகவே அமையும். திருமணமான பெண்களுக்கு என்று பார்க்கின்ற பொழுது எல்லாவற்றிலும் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் நல்ல விதமான ஒரு சூழ்நிலையும் போட்டிகள் இல்லாத ஒரு நிலையாகவும் அமைத்து விடுவார். உங்களுக்கு குழந்தை பேறு என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் ஐந்தில் குரு வந்த பிறகு நிச்சயம் அதற்கான மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு என்று பார்க்கின்ற பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாவற்றிலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகுவால் நீங்கள் பெறுவீர்கள். இவையெல்லாம் உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே சாதகமான தசாபுத்தி அந்தங்கள் நடந்து கொண்டிருந்தால் மிக சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்கிறது.
அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கென்று பார்க்கின்ற பொழுது பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு பதவி பட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சிம்ம ராசிக்கும் அரசியலுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருந்துவிட்டால் எல்லாவற்றிலும் யோகத்தை பெறக்கூடிய அமைப்பாகவே இந்த விகாரி தமிழ் புத்தாண்டாகப்பட்டது உங்களுக்கு அமையும். மாணவ கண்மணிகளுக்கென்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு படிப்பிலே நாட்டத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய பொறுப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய கல்வியிலே மேன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கான கல்லூரியிலே இடம், பள்ளியிலே இடம் கிடைக்கும். நல்ல கல்லூரியிலே நல்ல பள்ளியிலே உங்கள் மனதுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய இடத்திலேயே உங்களுடைய கல்விகள் அமையும். இந்த ஆண்டை பொறுத்தவரை நீங்கள் ஆஞ்சநேயரை தொடர்ந்து வணங்கி வருவதன் மூலம் கல்வியில் மேலும் மேன்மை கிடைக்கும். இவையெல்லாம் சிம்மராசி அன்பர்களுடைய ராசி பலன்களுக்கு அமைப்பிலே விகாரியான தமிழ் புத்தாண்டில் அமையக்கூடியது. பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு மத்தியம வயது என்று பார்க்கின்ற பொழுது சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை அல்லது ராகு தசை, இந்த நான்கு தசைகளிலே உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இவர்கள் பலமாக இருந்து அத்தகைய ரீதியாக லக்னத்தின் அடிப்படையில் யோகத்தில் இருந்து ஆட்சி, உச்சம் மற்றும் நட்பு வீட்டிலே அமர்ந்து நவாம்சத்திலேயும் அவர்கள் சிறப்பாக இருந்தால் உங்களுடைய ஜனன ஜாதகம் பலமாக இருக்கின்ற அமைப்பிலே கோச்சார ரீதியான இந்த விகாரி தமிழ் புத்தாண்டாகப்பட்டதும் உங்களுக்கு யோகத்தையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. தற்பொழுது எத்தகைய தசாபுத்தி அந்தர்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு முறை அறிந்து கொள்வது நல்லது. நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் இந்த விகாரி தமிழ் புத்தாண்டில் சிம்ம ராசி அன்பர்களான உங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் யோகத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.